Praise the Lord. Praise the Lord. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். அருமையான வேளையில ஒரு சத்தியத்தை கேளுங்க. யாத்ராகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். யாத்ராகம் நாலு பன்னெண்டு. ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் என்றார். யாருக்கு? மோசேக்கு சொல்றார். ஆதலால் நீ போ, நீ பேச வேண்டியதை நான் உன் வாயோடு இருந்து உனக்கு போதிப்பேன் என்றார். ஹல்லேலூயா. அவ்வளவுதான். முப்பது லட்சம் ஜனங்க விடுதலை எகிப்திலிருந்து. ஆமா, பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி பாலும் தேனும் ஓடுகிற நல விசாலமான கானான் தேசம் போய் சேர்ந்தாங்க. ஆதலால் நீ போ, போ, நான் உன் வாயோடே இருந்துன்றார் பாருங்க. உன்னோடே இருந்து, உன் வாயோடே இருந்து, உன் இதயத்தோடு இருந்து, இதயத்தோட இதயமா, வாயோடு வாழா, உன்னோட உன்னோடா இருந்து நான் நீ பேச வேண்டிய உனக்கு போதிப்பேன். என்ன போதிப்பாரு? கர்த்தர் ஜீவன் உள்ளவர். ஆமா, ஜீவனைத்தான் போதிப்பார். ஜீவ வார்த்தை தான் பேசுவார். இந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தல் தான் பேசுவாரு. அதை தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொண்டு தான் சொல்லுவாரு. நன்மை தீமை போதிக்க மாட்டாரு. அதனால பிசாசு மனுஷனோட வாயிலிருந்து நன்மை தீமை போதிக்கிறான், சாகவே சாவறான். ஆமா, உன் வாயில யார் இருக்குது? உன் வாயோட இருந்து பிசாசு இருக்கிறானா, தேவன் இருக்கிறாரா? இங்க யாத்ராகம் நாலு பன்னெண்டுல மோசேக்கு சொல்றாரு, ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து உனக்கு போ நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன்றார். பார்வோனின் அடிமைத்தனத்தின் முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை ஆகிட்டான். ஒரு மோசே போய் என்ன போதிச்சான்? பஸ்கா ரத்தத்தை எடு, பஸ்கா ரத்தத்தை எடுத்து அழிச்சு நிலைக்கால பூசு. அதான் போதிக்குது. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டி எடு, அது ஆண் ஆட்டுக்குட்டியா இருக்கணும். அது ஒரு வயது ஆட்டுக்குட்டி, அது ஊன் கூடு செவிடு இல்லாத ஆட்டுக்குட்டியா இருக்கணும். இயேசு பழுதற்றவர். ஒரு வயசுனா ஆண் ஆட்டு, வாலிபத்தில் கொழுமையான வயசு, அது ஆண் ஆட்டுக்குட்டியா இருக்கணும். வீட்டுக்கு தலைவர்கள் அவன் இலக்கத்துக்கு தக்கதாக, வீட்டுக்கு இலக்கத்தக்கதாக ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தேடி கண்டுபிடிச்சாங்க. ஒரு வயது கூட்டி குறைச்சே குறைச்சே கூடாது. எடுத்தாங்க, அடிச்சாங்க, நிலைக்காலில் பூசினாங்க. அது சிலுவைக்கு அடையாளமாக சிலுவை மரம் உயிர்த்ததுக்கு என்னாச்சு? சங்காரத்துக்கு தான் அந்த எகிப்து வீட்டை விட்டு சிதறடிக்கப்பட்டான். உடனே பொண்ணோடு வெள்ளியோடு வராங்க. எகிப்தியர் கண்கள் தயவு கிடைக்குது. பஸ்காட் ரத்தத்தை புஷிட்டு போறாங்க. செங்கடலே தானா விலகுது. யோர்தான் நதி பின்னிட்டு போகுது. எரிகோ தரைமட்டமாகுதுங்க. கானான் தேச வாழ்வு உண்டாகுதுங்க. ஆதலால் கர்த்தர் சொல்றாரு மோசேக்கு யாத்ராகம் நாலு பன்னெண்டுல, ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து. ஆமா, உன் வாயோடு யார் இருக்கிறது? நீ ஆதாமுக்குள்ள பிறந்ததுன்னா நன்மை தீமை பிசாசு வாய் தான் இருக்குது, பிசாசு வார்த்தை தான் இருக்குது. பேச பேச பிசாசும் உன் வாய்க்குள்ள திடீர்னு கொண்டு நாய்ச்சிட்டு இருப்பான். பார்வோன் தான் உன்னை ஜீவனை கசமாக்கி இருப்பான். எகிப்தின் அதிபதி பார்வோன். எகிப்து என்றால் உலகம், பார்வோன் என்றால் குட்டி பிசாசு. ஒருவேளை எகிப்து தேசத்துல இருந்தாலும், இந்திய தேசத்துல இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில இருந்தாலும் சரி, உங்க கிராமத்துல இருந்தாலும் சரி, ஆதாமுக்குள்ள இருந்தா எகிப்து பார்வோன் நன்மை தீமை ஆவியை கொடுத்து கொடுத்து நன்மை தீமை வார்த்தையை பேச வச்சு பேச வச்சு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். ஆமா, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவோ அது பரிபூர்ணப்படவும் வந்து என்றார். இந்த ஜீவ வார்த்தையை பேசணும். இயேசுக்குள்ள இயேசு பிதாவோடு இருந்தார். இயேசு மோசேயை போட இல்லை. மோசே நான் திக்குவாய மந்திரம் வேற யாரும் அனுப்புன்றான். ஆனா விட்டப்பாடு இல்லை மோசேவை. அப்புறம் போறான். தேவநாயக்கத்தில் அவனோடு இருந்தாரு. போய் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அடியா, பைதொட்டு ஆட்டுக்குட்டி எடு, பாவ நிவர்த்தி எடு. அந்த பைதொட்டார் புதிய ஏற்பாடு உலகத்தின் பாவ தேவ ஆட்டுக்குட்டி, தேவ ஆட்டுக்குட்டி இயேசு சர் இயேசு ரத்தம், ஜீவ வார்த்தை, ஜீவ ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன், பிதாவாகிய தேவன் இயேசுவோடு இருந்தாரு. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் எங்க போனால் பஸ்காட் ரத்தத்தை அடிச்சு நேரக்கால் நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஜீவனையே கூட ஜீவ சர ஜீவ ரத்தம். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி, திமிர்வாதக்காரன், லேகோ பிசாசு, பெரும்பாடு எல்லாம் எகிப்து சிறையிருப்பில் இருக்கிற மாதிரி ஜீவனை கசமாய்க்கிறான் பிசாசு. இயேசு எங்க போனாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுங்க. அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் பிதா குமார் பஸ்தாகி ஆதாம் இருந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரா இல்லையா? ஆமா, கொடுத்தாரு. அசுத்தாய் ஓடுது, பசுத்தாய் இறங்குது, தேவதூர்களா வராங்க, எகிப்து சிறையிருப்புல விடுதலை ஆகிறாங்க. அதனால கிறிஸ்துக்குள்ளே இருங்க. ஜீவவா கிறிஸ்து ஜீவ வார்த்தை. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா. ஜீவ வார்த்தை உங்க வாயில ஜீவ வார்த்தை, அதுல தேவ நீதிட்டு உயிர்த்தெழுகுது. அந்த தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பேசுங்க. கிறிஸ்துக்குள்ளே இருங்க.
கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாம வெளிப்படுத்துங்க, எக்காலத்துக்கு வெளிப்படுத்துங்க, சோர்ந்து போகாம வெளிப்படுத்துங்க, வாழ்நாள்லாம் வெளிப்படுத்துங்க. கிறிஸ்துக்குள்ளே இருக்க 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 தேவ நீதிட்டு உயிர்த்தல பேச பேச, ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன்றார். நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன். ஆதலால் நீ போ, எந்த நாட்டுக்கும் போ, எந்த தேசத்துக்கு போ, எந்த கிராமத்துக்கு போ, எந்த பட்டணத்துக்கு போ, எந்த கிராமத்துக்கும் போ, எந்த ஊருக்கும் போ, நீ உலகமெங்கும் போ, சகல ஜாதிகளுக்கும் சேஷராகி எல்லா ஆதாம் குல பிறந்த நன்மத்தையும் அறியத்தக்கவன் தான். ஆப்பிரிக்காவுக்கு போ, ஐரோப்பாவுக்கு போ, அமெரிக்காவுக்கு போ, தமிழ்நாடு போ, இந்திய தேசம் போ, எங்க போனாலும் ஆதாம் குல பிறந்தவன் நன்மத்தையும் அறியாத எகிப்து சிறையில் தான் இருப்பான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார். ஆனால் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள போ, கிறிஸ்துவுக்குள்ள போ, கிறிஸ்துவுக்குள்ள, கிறிஸ்துவுக்குள்ள, கிறிஸ்துவுக்குள்ள போக போக கிறிஸ்துவுக்குள்ள திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரும். ஆதலால் நீ போப்பா. இந்த செய்தி கேட்கறவங்கள போங்க, உங்க குடும்பத்தில் போங்க. எகிப்து சிறையிருப்பு பார்வோனால ஜீவன கசமாகணும். திருடுறது கொள்றது ஐக்கியமாகுது குடும்பத்துல, உங்க கிராமத்துல, உங்க சொந்த பந்தம் ஆதாம் குல பிறந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷ்கு நாளில சாகவே சாவாய். அதனால போ, இயேசு ஏற்றுக்கொண்டாயா, ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டாயா, திருவிருத்தல் பக்கத்திட்டா போ, கிராமங்கள் தோறும். ஆமா, ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்தை கொடு. எகிப்து சிறையிருப்பு ஜனங்களை விடுதலையாக்கு. பார்வோனின் அடிமைத்திலிருந்து பொன்னோடு வெள்ளியோடு வா. பஸ்காட் ரத்தத்தை இயேசு தான் நம்முடைய ரெண்டு கொஞ்சம் ஐந்து ஐந்துல பவுல் சொல்றாரு, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காய் பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஜீவ பலி, ஜீவ வார்த்தை. உன் வாயோடு இருந்து ஜீவ வார்த்தையை தேவ நீதி கிறிஸ்துவ லட்சக்கணக்கில் தேவனுக்கு ஆதாம் முழு வெளுத்து கொடு. அசுத்தாய் திறந்து தேவதூர்களாம் பணிவிடை செய்யிட்டோம். குடும்பத்துல, பட்டணத்துல மோசேயை கொண்டு அப்படிதான் செய்தார், ஆரோனை கொண்டு அப்படிதான் செய்தார், யோசுவா கொண்டு அப்படிதான் செய்தாரு. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தங்களை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்தி உன் மனைவி பேர் சொல்லி உன் பிள்ளைக்கு பேர் சொல்லி எகிப்தின் அடிமைத்தனத்துக்கிறாங்க. பார்வோன் பழைய மனுஷன், நன்மை தீமை அறியத்தக்க வந்த பார்வோனு ஆதாம் குல பிறந்தவன், ஜீவனை கசப்பாய்ங்கிறான். விசுவாச உள்ளகத்தினால பிசாசு உள்ள இருக்கிறதுனால சும்மா இருக்க முடியல. அந்த பார்வோனால இஸ்ரவேல் ஜனங்களை ஜீவனை கசப்பாக்கி கொடுமையா வேலை வாங்கினானா, கொடுமை. ஆமா, இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தரை நோக்கி முறையிட்டாங்க. கர்த்தர் மோசேயை அனுப்புறாரு. அப்பதான் பேசுறாரு, ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நான் உனக்கு பேச வேண்டியதை போதிப்பேன், நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன். ஜீவ வார்த்தையை தான் போதிப்பாரு. அதனால தான் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, ஜீவ வார்த்தை போதகம் சோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். ஃபேஸ்புக்கில் போக துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போக ஏஎல்சி வெள்ளூர்னு சர்ச் பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது. சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஆதலால் நீ போ. ஆமா, மோசே ஆதாம் வழியா பிறந்தவன் தான். ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலம் நீதிமானாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் மகன், சந்தையில வந்தவன். வயதற்ற ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்துட்டான். இஸ்ரவேலனா மாறிட்டான். அவனை வச்சுதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலாக்குறான். கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனங்க. ஆமா, பஸ் கோட்டை நிலைக்கால போசாங்க. அவ்வளவுதாங்க. தேவன் தனக்கு ஆதாம் சங்காரத்தை பிசாசால் நிற்க முடியலங்க. சங்காரத்தை வீட்டை விட்டு ஓட்டாங்க. உடனே பொண்ணோடு வெள்ளியோடு மூட்டை மூட்டையா எகிப்து சிறையில் அவர் பலவீன அவர் கோத்திரத்தில் பலவீனப்பட்ட ஒருவனும் இல்லை. அவர் கால் வீங்கவில்லை. அதனால அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. யூடியூப்ல போயிட்டு ஏஎல்சி வெள்ளூர்னு சர்ச் பண்ணுங்க. உலகத்துல எங்குமே கிடையாது விலையேற்பட்ட சத்தியங்கள் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் மறுபடியும் வரலாம். ஆதாமுக்குள் பிறந்து நன்மத்தையும் அறியத்தக்க கருவி சாகவே சாக கிடக்க நீ பார்வோனுக்கும் எகிப்தியனுக்கும் இந்த உலகத்தில் வந்து பிசாசும் பழைய மனுஷன் சுயநீதி அநீதி நன்மத்தையும் அறியத்தக்க மனுஷன் நன் நன்மார்க்கத்துக்கு துன்மார்க்கத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிற நீ கிறிஸ்துவின் இடத்தில் வா. கிறிஸ்து நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவன் ஜீவ விருட்சத்துக்கு வா. இயேசு நன்மத்தையும் அறியத்தக்கவர் அல்ல. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய். அந்த ஜீவன்ல தேவி நீதித்து உயிர்த்ததில் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமற்ற வாக்கு பரலோகமே இருக்குதுங்க. அந்த ஜீவன்ல நன்மத்தையும் அறியாத பாதாள ராஜ்யம் இருக்குது. அதனால தான் ஜீவனை கசமாக்குறான் அந்த பார்வோனும் பார்வோனின் ஆளோட்டிகளும். பல விதமான சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், தரித்திரங்கள், வியாதிகள் இதெல்லாம் ஒண்ணு ஆளோட்டிகளை போல ஜீவனை கசமாக வறுமை, தரித்திரம் எல்லாம் ஒண்ணு கொடுமைப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை பூசிங்க. ஆட்டை அடிச்சு நிலைக்காலில் பூசுங்க. பைதட்டு ஆட்டுக்குட்டி அடிச்சு நிலை சிலுவையில் அடிச்சு நிலைக்காலில் பூச பிதாவாகி தேவன் வருத்தப்பட்டு வாரம் சுமக்கிறோம்ல எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை பாடுற புதிய ஏற்பாட்டுல அந்த ஜீவப்பம் தான் பைதட்டு ஆட்டுக்குட்டியை அடிக்கிறாங்க. பழைய ஏற்பாடுல அந்த இயேசு அம்புக்குறி பழைய பைதட்டு ஆட்டுக்குட்டி. பழைய ஏற்பாடு ஃபுல்லா வேதத்தில் காணும் பாத்திரம் இயேசுவை போட்டு பழைய ஏற்பாடு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவங்களாம் ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு தர ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தாங்க. உலகத்தையே கலக்குனாங்க.
எல்லா சொத்துக்களும் சிதறி ஓடினாங்க. அவங்கள பார்த்தா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு உலகத்துக்கு வெளியே இருந்தாங்க, பூமிக்கு உப்பா இருந்தாங்க. அந்த ஆட்டுக்குட்டி இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்த தேவ ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க, இடைவிடாம வெளிப்படுத்துங்க, எக்காலத்து வெளிப்படுத்துங்க. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவ சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. கிறிஸ்து இயேசு ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனும் கூட தேவி நீதிட்டு உயிர்த்தல் தான் கிறிஸ்து. அந்த ஜீவ தேவி நீதி வார்த்தை, உயிர்த்தெழுதல் வார்த்தை. இயேசு நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறேன்னு பாருங்க. மனுஷன் பாவ வார்த்தை, மரண வார்த்தை பேசுறான். விஷா சொல்றான், நன்மத்தையும் அறியத்தக்க கனி குசுறு ஆதாம் ஏவாள், நீ உலகம் எங்கும் போங்க, நன்மத்தையும் அறியத்தக்க பிள்ளைங்களை பெறுங்க, பாவத்துல கர்ப்பந்து எடுத்து பெறுங்க, பாவ வார்த்தையை பேசுங்க, நான் உன்னோடு கூட இருந்து. பிசா சொல்றான் ஆதாம் ஏவாள் சந்ததிக்கு, நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு போதிப்பேன்னு சொல்லி பிசாசு போதகத்தை பண்ணி நன்மார்க்கு துன்மார்க்கத்தை போச்சு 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 உலகம் திருடம் திருடம் கொலை ஆக்கி வந்து வேறுண்டு குறான்குது. இயேசு சொல்றாரு, நான் உனக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ணப்படும், நீங்க உலகம் எங்கும் சகல சுவிசேஷ பிரசங்கம் பண்ணி இயேசு சொல்றாரு. பிசாசு அசு அவிசுவிசேஷ பிரசங்கம், பிசாசு உலகம் ஃபுல்லா ஆதாங்களை ஜனங்களை பெற்றுட்டு பாவத்தை மனுஷன் சுயநீதி அநீதி பேச பேச உலகம் ஃபுல்லா குட்டி பாதாளமாகுது. ஜீவனை கசப்பாக்குற உலகம், குடும்பத்துல பட்டல சாபம், பாவம், மரணம், வியாதி, வறுமை, தரித்திரம், திருடுறது, கொட்டத்தை ஐக்குது, திருடன் திருடம், சமாதானம், சந்தோஷம், சுகம், பல, ஜீவன் எல்லாம் திட்டிட்டான். அப்புறம் கொட்டுறான், அப்புறம் அழிக்கிறான், அப்புறம் பாதாளத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஆதலால் நீ போ, யாத்ராகம் நாலு பன்னெண்டு வாசிக்க. ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன் என்றார். போதிக்கிறாரு, ஜீவ வார்த்தையை போதிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தம் தான். நன்மத்தையுமே ஒருபோதும் போதிக்க மாட்டார். பிதா வாய் தேவன் இயேசு ஆவியானவரும். என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்து. ஆவியானோர் ஜீவனுடையவர் தான். ஜீவ வார்த்தை, அந்த ஜீவல தேவ நீதிட்டு உயிர்த்தல் இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தம். அந்த பிதா குமார் பசுத்தாவி செலுத்துறோம். ஆதாம் வந்து முழு உலகம் சேர்த்து ஒரு ஆள் பாய்க்கூடாம எங்கேயாவது ஒரு ஆளுக்கு பகை கசப்பு நன்மை காட்டி அந்த ஒரு ஆள் மூலமா பிசாசு வந்துருவான், உன்னை திருடி கொண்டு ஆயிச்சிடுவான். அதனால தான் இயேசு ஏற்றுக்கொண்டா எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டோம். இயேசு எவ்வளவா உலகத்தில் அன்பு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுத்தாரு. கொல்கொதா மலையில உன் பாவத்தை உன் சாபத்தை உன் மனத்தை ஏற்றுக்கிட்ட பிறகு ஜீவனை கசப்பாக்குறாங்க சிலுவையில இயேசுவை. ரோமர்கள் யூதர்களும் பிதாவாகிதன் கைவிட்டாரு, உனக்காக எனக்காக கைவிட்டாரு. பாவம் சாபம் மனத்தை இயேசு இணையா பண்ணாரு அவ்வளோ பெரிய க சிலுவையில. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல பார்வோனால ஜீவனை கசப்பாக்குற மாதிரி இருக்கிறாரு. ஆனா ஜீவ வார்த்தை தான், ஜீவ ரத்தத்தை கைவிட்ட பிதாக்கும் பிதாவினுக்கு ஆவி ஊத்தி ஜீவனை விடுறாரு. ஈட்டாளுக்கும் அதே ஜீவ வார்த்தை, ஜீவ சரி ஜீவ ரத்தம். பிதாவிற்கு மண்ணி விட்டு ஜீவனை தான் கொடுக்குறாரு. ஜீவன்ற வார்த்தை சோயே. அதனால தான் என்னுடைய செய்தியை என் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண சோயே ஜீவன் வேதாகம் சத்தியங்கள் ஜீவ சர ஜீவ ரத்தம் கொடுக்குறாரு. ஆதாமிலிருந்து முழு உலக ஒரு ஆள் பாய் கூடாம கூட இது உனக்கு எனக்கு மாதிரியாக செய்யப்பட்டது. அதனால கிறிஸ்துக்குள்ள வாங்க. அந்த கிறிஸ்து நன்மத்தை மாதிரி அந்த நானே வழியும் சத்தியம் ஜீவனமாய் அந்த ஜீவன தேவ நீதிட்டு அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தது பரலோக ராஜ்யமே இருக்குது. ஜீவ வார்த்தை வைங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வாரத்தில் வருஷம் முன்னூத்தி இருபத்தி ஜீவனுக்குள்ளே இருக்க, ஜீவ வச்சிருக்கே இருக்க. அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தது பரலோக ராஜ்யமே இருக்குது. நன்மை தீமையிலே இருக்காதீங்க காலமெல்லாம். ஒரே அசுத்தாவி தான் குடும்பம் ஃபுல்லா. பட்டணத்தை தேசத்தை நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுயநீதி அநீதி பாவத்தின் சம்பளம் மரணம் அசுத்தாவி. திருடன் திருடவும் கொள்ள வாய்க்கு தான் காரியம் செய்வோம். உரிமையா வருவான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தாரு. ஜீவ வார்த்தை பேசாது. ஜீவனில் தேவ நீதி உயிர்த்தல் பாவம் மன்னிப்பு நீதி பரலோக ராஜ்யமே இருக்குது. இயேசு கிறிஸ்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாம வெளிப்படுத்துங்க. எக்காலத்து வெளிப்படுத்துங்க. சோர்ந்து போகாம வெளிப்படுத்துங்க. பாவம் டு மரணத்தை பிசாசு கொண்டு வந்து கொடுறான். அதை வாயில வைக்காத. பாவத்தை கண்களிச்ச சுயநீதி அநீதி வைக்காத. இயேசு தேவ நீதிட்டு உயிர்த்ததல். இயேசு தேவனா, அவரே தேவனாலும் ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் என்ன நானும் தேவனானும். என்ன நீதி? தேவ நீதி. என்ன அன்பு? தேவ அன்பு. அது ஜீவ சொர ஜீவ தேவ நீதி இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தம். அதை பிதாகுமார் பசுத்தாய்க்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து. உடனே அசுத்தாய் போல பசுத்தாய் வர தேவதூர்களாக பணிவிடை செய்ய பாதுகாக்கப்படுவாய். எங்க போனாலும் பாதுகாக்கப்படுவாய். எந்த நாட்டுக்கு போன எந்த தேசத்துக்கு போனாலும் தேவதூர்களெல்லாம் அவனை சூழ்ந்துவாங்க. அப்படிதான் வாழ்ந்தாங்க பரிசுத்தவான்கள் எல்லாம். இனி நான் இல்லை, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அந்த இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. நன்மார்க்க துன்மார்க்க நல்லவன் தீயவனா இருக்காத. நன்மை தீமை அறியத்தக்க நீ புஷிக்கணும் இல்ல, சாகவே சாவாய். அதான் ஏவாள் நமக்கு செய்த துரோகம். ஏவாள் பாட்டி நமக்கு செய்த துரோகம் என்னது? தேவனுடைய வார்த்தை மீறி ஏதேன் தோட்டத்தில் ஜீவ சுவாச ஜீவாத்மா ஜீவச்சுக்கல்லே வச்சிருந்தாரு. கேட்கல அந்த ஏவாள். எவ்வளவு நாள் இருந்தாலும் தெரியல. தோட்டத்தின் நடுவிலே நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷினாலே சாகவே சாவாயினாரு. ஆனா கேட்கலையேவோ. எவ்வளவு நாள் இருந்தாலும் தெரியல. ஜீவசுகளை குட்டி சொர்க்கத்துல இருந்தா ஜக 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 ஆதாமும் குட்டி சொர்க்கத்துல இருந்தான். தேவனுடைய வார்த்தை மீறி நன்மை தீமை அறியத்தக்க கனி புசித்தாங்களோ அன்னைக்கு சாகவே சாவாய். உன்னை வந்து பூமி சபிக்கு பொல்லும் குறுக்கும் முளைப்புக்கும் சுய நீதி அநீதி நன்மை தீமை நல்லவன் கெட்டவன் ஆயிட்டாங்க. உலகத்துல எந்த மனுஷனும் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட ஆப்பிரிக்கா தென்னா எந்த நாட்டுக்கு ஒரு அம்மா வயிற்றுல பிறக்கிறவன் நன்மை தீமை அறியத்தக்கவனா தான் பிறக்கிறான். நல்லவன் தீயவன் சாகவே சாவான். அவன் ஜீவ மார்க்கனா அவன் ஜீவ விச்சத்துக்கு ஏற்றுக்கொள்ளணும். மோசே ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலமா ஜீவுள்ள தேவனை ஏற்றுக்கொண்டு எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களை கிட்ட முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து சங்காரத்தோட துரத்தி செங்கடல் யோர்தான் எரிகோல பாலும் தேன் ஒரு கானான் தேசத்துக்கு வழி நடத்துறான் பாருங்க. அவன் பழைய ஏற்பாட்டுல ஒரு பஸ்கா ரத்தத்தை நிலைக்கால பூசுனதுனால இந்த பஸ்கா பழுதற்றதா இருக்கும். ஒரு ஆண் ஆட்டுக்குட்டியா இருக்கும், ஒரு வயது ஆட்டுக்குட்டியா இருக்கும். இயேசு ஒரு வயதுனா வாலிபத்தின் கொடுமையான வயசு. பழுதற்ற இயேசு பழுதற்றவனா நன்மை தீமை அறியத்த குரல் இயேசு. இயேசு நானே ஜீவ வச்சிருக்கேன், நீ நீ ஜீவன் உள்ளவனா இருந்தா தான் பழுதற்றவன். அதை அடிச்சு நிலைக்காலில் பூசணும். இயேசு ஒரு ஆண் ஆட்டுக்குட்டி.
அதான் பழைய ஏற்பாட்டில் இயேசு சரீரத்தில் வராதனால பைதொட்டு ஆட்டுக்குட்டியின் மூலமா பழைய ஏற்பாடு முழுவா உடன்படிக்கை செய்தார். புதிய ஏற்பாடுல அந்த இயேசு வந்து விட்டார். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்ததுக்கு தேவாட்டுக்குட்டி. அந்த இயேசுக்குள்ள தேவி நீதி இயேசு பரலோக ராஜ்யமே இருக்குது. ஆதாமுக்குள்ள நன்மை தீமை அறியத்தக்க எல்லா கேடுபாடுங்குது. சுயநீதி, அநீதி, பாவம், சாபம், மரணம், தரித்திரம் எல்லாம் இருக்குதுங்க. ஆதாமுக்குள்ள எல்லாமே இருக்குது. கிறிஸ்துக்குள்ள இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தமே இருக்குது. ஜீவ வார்த்தையை பேசு, ஜீவ விருட்சத்துக்கு நீ பேசு, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆர்ட், ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி, ஜீவ உலகம், ஜீவ ரத்தம். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தம் பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 அசுத்தாய் பரிசுத்தாய் வர தேவதூர்களாக பணிவிடை செய்ய கிறிஸ்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவே தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்துங்க, இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். ஜீவன் உள்ள வார்த்தைகளை பேசுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. கிறிஸ்து இயேசு ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனும் கொடுங்க. வானது போல் சகல அதிகாரத்தை கொடுங்க. மரித்தோரின் உயிர்த்தது இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா முழுதும் அவர் எங்கே போனாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடு. ஒரு மனுஷனை பார்த்தாருன்னா ஆதாமுக்குள்ள பிறந்தவனை குசலமே விசாரிக்க மாட்டார். நன்மத்தையும் அறியத்தக்க கனியில பிறந்திருக்கிறான். நன்மார்க்கம் துன்மார்க்கம் கண்களிச்சமா சுயநீதி அநீதி இருக்குது அவனுக்குள்ள. அதை தேவன் தனக்குள்ள காட்டுறான். பிசாசின் கட்டில் தான் இருக்கிறான். படிச்சவன் படிக்காத ஏழை பணக்காரன் அரசியல் தலைவர் சினிமா கலைஞர் டாக்டர் இன்ஜினியர் ஆணு பெண்ணு உயர்ந்த தாழ்ந்த ரோமர் மூணு இருபது எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அடுத்த வருஷம் இலவசமாக கிருபை கிறிஸ்து இயேசு மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுவார். அடுத்த வருஷம் பாருங்க, இலவசமாய் கிருபையினாலே கிறிஸ்துவேசுக்குள்ள கொண்டு வந்துடலாம் கொஞ்ச நேரத்துல. ஆமா, நன்மத்தை மரியத்தக்க கனி புஷிக்க நாளிலே ஜீவ வித்தத்துக்கு நானே ஜீவப்போம். அந்த ஜீவில தேவ நீதி உயிர்த்து இல்லை. அந்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு கொஞ்ச நேரங்க இயேசு ஏற்றுக்குது. இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவது கொடுக்கும் ஒரு இலைப்பாறுதல், ஒரு சமாதானம், புத்தி கட்டாத ஒரு சமாதானம். பரிசுத்த தேவதூதர்களாம் வராங்க. உங்களை சபிக்கிற ஆசிரிங்க, பகைக்கிற நன்மை செய்யுங்க, சத்துருக்களை சிநேகிங்க, துன்பப்படுறது ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு வானத்தோடு சகல அதிகாரத்தை கொடுங்க, பரலோக ராஜ்யத்தை கொடுங்க. அது கூட பாவத்தை மன்னித்து குத்து குத்து தான் பார்வோன்னு எகிப்தின் ராஜா, உலகத்தின் அதிபதி பிசாசு பார்வோன். பார்வோன்னா குட்டி, எகிப்துனா உலகம், உலகத்தின் அதிபதி, பாதாளத்தின் அதிபதி, ஜீவனை காசமாக திருறது கொண்டது ஐக்கியமாச்சு உங்க வாழ்க்கையை. கிறிஸ்துக்குள் வாங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வாங்க. அந்த இயேசு ஜீவ வார்த்தை. ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து உனக்கு போதிக்க வேண்டியது, உன் வாயு நான் உன்னோடு இருந்து உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன். எல்லாம் ஜீவ வார்த்தை தான் போச்சு. இயேசு சரியா வள வானத்துக்கு சகல பரலோக ராஜ்யமே ஜீவ வார்த்தையில இயேசு கிறிஸ்து அவனை வாக்கு தந்தது. பரலோகத்துக்கு கொடு, தேவ நீதி கொடு, உயிர்த்தல் கொடு, ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவ ஆட்டம், ஜீவ லட்சியம், ஜீவ எல்லாம் ஜீவனுக்குள்ளே இருக்குது. அதை போய் தேவன் தனக்குள்ள துதி வாயினாலாம் பேசு. கர்த்தர் எக்காலத்து அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். தாவீது வாயில துதி தோத்திரம் ஆராதனை ஜெபம் கிறிஸ்து கர்த்தரை காலத்து தோத்திரம். அந்த துதி தோத்திரம் கிறிஸ்து கர்த்த காரியங்கள், தேவ நீதி துதிகள், பரலோக ராஜ்யம், இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தம். அந்த பிதா குமார் பரிசுத்தாவி கொடு, ஆதாம் முழு உலகத்து கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்து கொடு. தாவீது வர வர விருத்தி அடைந்து ஆடு மேய்க்கிற ராஜாவாயிட்டான். என் நாவு நாள்தோறும் உமது நீதியும் உமது துதியும் சொல்லிக்கொண்டே இருக்குமா, அவன் தொகையை எண்ண முடியாதுன்றான். அவருடைய நீதி தான் ஜீவ வார்த்தை. நம்முடைய நீதி ஆதாம் நீதி, நன்மை தீமை நீதி பேசி அது தப்பு இது தப்பு லொட்டு லொசுக்குன்னு பேசிட்டே இருந்தாங்க. கிறிஸ்து தேவனுடைய நீதி, இயேசு ஜீவன் பரிபூர்ண பிதாகுமார் ஆதாம் வந்து முழு எழுத்து கொடுக்க, இடைவிடாம கொடுக்க. நீ ஒரு மோச புதிய ஏற்பாட்டு மோசவாய் மாற்றப்படுவார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்குவார். பாலும் தேனும் ஓடும் நல்ல கானான் தேசம் கட்டாது நடாத்தோப்பு பாலும் மகிமை காணும் புகழ்ச்சி நேரம் நடத்துவாய். ஆதாமுக்குள் இழந்து போன எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுக்குள் பெற்றுக்கொள்வாய். சுக பல ஜீவன் ஆஸ்வாத ஐஸ்வர்யம் சகலத்தையும் பெற்றுக்கொள்வாய். எழுந்து போன தேடும் ரட்சிக்குமே மனுஷகுமார் வந்திருக்கிறார். அந்த மனுஷகுமார் ஆண்டவராகி நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். இதோடு கூட முடிக்கிறேன். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன்றார். ஆமா, எங்க போனாலும் பேசு, ஜீவ வார்த்தை பேசு. எல்லாம் நன்மை மாதிரியே தக்கணும். அதான் இருமா கிராமங்களில், பட்டண தேசத்தில், குடும்பத்துல, சொந்த பந்தம், பெத்த பிள்ளை, இப்ப கட்டண மணி, சொந்த பந்தம், ஏரியாவுக்கு ஜனங்க, சபை விசுவாசிங்க எல்லாம் நன்மத்தை மாதிரியே தக்க கட்டி விஷாக விஷாக பஸ் பாட்டு அது தச்சு தேவன் தனக்கு ஆதாம் முழுத்து முழு முழுத்து கொடுக்க தெரியல. பேர் விசுவாசி ஊழிக்காரு, ஊர் தெரியல, நாடு தெரியல, அசுவாசி இப்படி பேசிக்கிறார் ஊழிக்காரு. அவரே அசுத்தா பிச்சுக்கின்னு ஜீவனை கசப்பாக்குற வாழ்கிற வாழ்கிறார். பார்வை நடுவுதால் ஊர் தெரியல, நாடு தெரியல, அசுவாசி அந்த ஊழிக்கார் சேர்ந்து இதே நன்மத்தையுமே பேர் ஊழிக்காரன் விசுவாசித்தார். அகாபி என்று தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுத்து கொடுக்க தெரியல.
அதனால ஜீவ வார்த்தை போதகத்தை கேளுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க, இடைவிடாமல் கொடுங்க, எக்காலம் எங்கும் சோர்ந்து போகாமல் கொடுங்க. பாவம்ட்டு மனம் ஓடத்தான் செய்யும். பசுத்தாய் வந்து தேவதூர் வந்து உங்களை வெளியிலாக்கத்தான் செய்வாங்க, எகிப்து சிறையிருப்பிலிருந்து. அதனால் கடிந்து கொள்ளுங்க, புத்தி சொல்லுங்க. ஏன் ரொம்ப மோசம் விலகிடுங்க. ஆனா கிறிஸ்துவ கொடுங்க. நன்மை தீமைக்கு போவாதீங்க. நன்மை தீமைக்கு சாகவே சாவிங்க. இதான் கரெக்டா சொல்லிட்டாரு. அதனால கிறிஸ்து ஜீவ விஷயத்துக்கே இருங்க. இயேசு ஜீவ வார்த்தையே பேசுங்க. இயேசு சாவண்ட வாக்குத்தத்தத்தையே பேசுங்க. ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரம், ஜீவரத்தம், மத்திய மார்க் லோகா ஃபுல்லா ஜீவ கண்ணு, ஜீவ காத்து, ஜீவ ஆற்று, ஜீவ லட்சம், ஜீவ கட்டி, குட்டுக்கண் தருக்கு, செவிட்டு காத்து, குஷ்ணோய் சுவாசமாகறான். ஜீவ சரம், ஜீவ நரம்பு, ஜீவ ரத்தம். தேவனுக்கு தனக்கு ஆதாம் லட்சங்கள் கோடிக்கணக்கில் கொடுத்த சரீரம் ஈலிங்கி ஜீவ ஐஸ்வர்யம். இயேசு சுவாமியோட வாக்குத்தத்தம் எல்லையற்ற ஐஸ்வர்யம், ஜீவ ஐஸ்வர்யம். தேவனுக்கு ஆதாம் வந்து நன்மை தீமை தரித்திர ஓடி பசுத்தாய் வந்து தரித்திரத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து வருது, பாவத்திலிருந்து விடுதலை. பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி, தரித்திரத்துக்கு வரி ஜீவ ஐஸ்வர்யம், வியாதிக்கு வரி அவர் தழும்புகளால் ஜீவ சரீரம், ஜீவரத்தம். பாதாள பரலோக மரணத்துக்கு உயிர் தெளிவு ஜீவன் வந்தாரு, மரணத்திலிருந்து விடுதலை. குஷ்டரோகி சொத்தப்பட பிசாசு வியாதேஸ்வரர் மருத்துவர் கூட இயேசு உயிர் தெளிவு ஜீவனமா இருக்கிறார். ஆதாமுக்குள்ள மரணம் வந்து கிறிஸ்துக்குள்ள உயிர் தெளிவு ஜீவன் இருக்குது. அது தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வந்து கொடுங்க, அசுத்தாயத்தை வந்துங்க, மருத்துவ உயிர். அதனால நீடி தாய் சொல்லணும்னாக்கணும், எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கணும். நல்லா திருப்தியாக பரலோக ராஜ்யத்துக்கு போனால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது, துளசிராம் தாமஸ் ஒரு சேனல் இருக்குது, alcvellore ஒரு சேனல் யூடியூப்ல. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் எழுப்பில் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் எழுப்பில் கொண்டு வருவார். யாத்திராகமம் நாலு பன்னெண்டு. ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உன் வாயோடு நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் என்றார். கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புந்தால் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சோழவர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். குறைந்தது நூறு பேருக்காவது செய்தி ஷேர் பண்ணுங்கள். இது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.